வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். swathi natchathiram த்தில் பிறந்தவர்கள் ராகு பகவானை அதிபராக கொண்டதினால் மனதில் முன்கோபம் நிறைந்தவர்கள். ஆனாலும் அவர்களது அறிவும் திறமையும் மிகுந்ததாக இருக்கும். நல்ல மனப்பான்மையும் நற்பண்புகளும் இவர்களில் காணப்படும். swathi நட்சத்திரவாசிகள் பொதுவாக அனைவருடனும் எளிதில் நல்ல உறவு கொள்ளும் திறன் கொண்டவர்கள். தாங்கள் தனித்துவமானவர்களாகவும் சமூகத்தில் தனி இடத்தை பெறுவதாகவும் கருதுவர். தங்கள் அறிவையும் சிந்தனையையும் அடிக்கடி மாற்றிக்கொண்டு நிலையான முடிவுகளை எடுக்க முனைந்திருப்பார்கள். தோற்றம் மற்றும் நடத்தை மூலம் மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக காணப்படுவார்கள். எப்போதும் தங்கள் சுயமரியாதையை இழக்க மாட்டார்கள். எவரும் எதிர்க்கும் கருத்துகளையும் அவமதிக்காமல் தாங்கள் நியாயமென எண்ணும் செயல்களை மேற்கொள்வர். தவறு செய்தால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதும் அவர்களது தன்மை. இவர்கள் பெரியவர்களையும் சிறியவர்களையும் சமமாக கையாள்வர்.
எழுத்து, பேச்சு திறன்களில் சிறந்து விளங்குவார்கள். எந்த துறையிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். நற்சாஸ்திரங்களுக்கும் கலைத்துறைகளுக்கும் இவர்கள் அதிக பாசத்துடன் ஈடுபடுவார்கள். சங்கீதம், நாட்டியம், இலக்கியம் போன்ற கலைத்துறைகளில் கூட பெரும் ஆர்வம் காட்டுவார்கள். தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்களையும் புத்திசாலித்தனமாக சமாளித்து தீர்க்கும் திறன் இவர்களிடம் இருக்கும். வியாபாரம் மற்றும் மார்க்கெட்டிங் துறைகளில் சிறந்து விளங்குவர். பணியாளர்களை நியாயமாக நடத்தி ஒற்றுமையை ஏற்படுத்துவார்கள். சுவாதி நட்சத்திரவாசிகளுக்கு மணவாழ்க்கை தாமதமாக அமையும். வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் பொழுது மிகுந்த கவனத்துடன் பலவகை அம்சங்களை ஆராய்ந்து முடிவு செய்வார்கள். குடும்ப உறவுகளில் மதிப்பும் மரியாதையும் மிகுந்தவர்கள். பிள்ளைகளிடம் அதிக பாசத்தையும் அவர்களுக்கு முழுமையான சுதந்திரத்தையும் வழங்குவார்கள். முன்கோபம் அதிகமாக இருப்பதால் கணவன் மனைவி இடையேயும் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமையும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் இருந்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இருதய வியாதிகள், சிறுநீர் குழாய் பாதிப்புகள் மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியத்திற்கு எப்போதும் கவனம் செலுத்த வேண்டும். swathi natchathiram துலாம் ராசியில் அமைந்துள்ளது. ராகு பகவானின் அதிபதியினால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆடம்பரமான தோற்றத்துடன் மனதில் இரக்கமும் அன்பும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். அவர்களது வசீகரமும் கவர்ச்சியும் மிகுந்தது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் கொண்டவர்கள் எப்போதும் செயல்பாட்டில் சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களாகவும் கடுமையான உழைப்பாளிகளாகவும் இருப்பர். அரசாங்க அதிகாரிகளோடு நெருக்கமான நட்பும் சமூகத்தில் உயர்ந்த நிலையும் இவர்களுக்குண்டாகும். நீதியும் நேர்மையும் இவர்களின் அடிப்படை குணங்களாக இருக்கும். எப்போதும் நீதிமானாக செயல்படுவார்கள். மற்றவர்களின் கருத்துக்களை எளிதில் ஏற்க மாட்டார்கள். ஆனால் நல்ல விசாரணை செய்து பிறகு முடிவு செய்வர். எந்த சூழலும் மன உறுதியுடன் எதிர்கொள்வர். தனிமனிதனாகவும் சமூகத்தில் புரட்சியாளராகவும் திகழ்வார்கள். குடும்ப உறவுகளில் அன்பும் மரியாதையும் காட்டி நடந்து கொள்வர். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக மிகவும் கவலைப்பட்டு முயற்சி செய்வார்கள். குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, சுற்றுப்புறம் உள்ள பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கும் அன்பு தாரும். பெரியோருக்கு மரியாதையும் பேச்சிலும் அன்பும் காட்டுவார்கள். சுவாதி நட்சத்திரவாசிகள் சுத்தமான மற்றும் சுவையான உணவுகளை விரும்பி அதில் ஆர்வம் காட்டுவர். தங்களது சுதந்திரத்தை காப்பாற்றும் மனப்பான்மையையும் கொண்டிருப்பதால் யாரும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையீடு செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். சுவாதி நட்சத்திரத்தின் பல்வேறு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வித்தியாசமான குணங்கள் காணப்படுகின்றன.
முதல் பாதத்தை குரு பகவான் ஆட்சி செய்கிறார். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலி, மன உறுதியுடன் கூடியவர்களாகவும் ஆன்மீக பாசத்துடன் கூடியவர்களாகவும் இருப்பர். அவர்கள் கனவுகளை விரும்பி ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். கொடுத்த வாக்கை எந்த வகையிலும் காப்பாற்ற வேண்டியவர். இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்களை சனி பகவான் ஆட்சி செய்கிறார். இவர்கள் நீதிமான்கள், நேர்மையானவர்கள், சக்களுடன் பாகுபாடின்றி பழகுவர்கள். மனசாட்சி முக்கியமாக இருப்பதால் எந்த தவறும் பாவமாக கருதுவர். குடும்பம் முக்கியம் என கருதி அதில் அன்பு, பாதுகாப்பு காட்டுவார்கள். வாழ்வில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு முன்னேற்றம் காண்பர். தங்களின் உதவிகளுக்கு மாற்று உதவியை திருப்பி செய்யும் மனப்பான்மையுள்ளவர்கள். திருமணம் நல்ல நேரத்தில் செய்வதையே விரும்புவார்கள். நான்காம் பாதத்தை குரு பகவான் ஆட்சி செய்கிறார். இதில் பிறந்தவர்கள் தாய்ப்பாசம் மிகுந்தவர்கள். குடும்ப முன்னேற்றத்துக்காக எப்போதும் உழைப்பார்கள். சொல்வதை விட்டு விலகாமல் பிடிவாதமானவர்களாக இருப்பர். ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வர். ஒருவேளை உழைக்காமல் உயர்வு விரும்புவதாகவும் சிலர் தோன்றலாம். அவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவார்கள். ஆனால் குடும்பத்திற்காக கடுமையாக உழைப்பார்கள். தாங்கள் புரியப்படாமல் தவிக்கலாம். swathi நட்சத்திரத்திற்கு பிரத்யேகமாக அமைந்துள்ள கோயில் சென்னை வயலாநல்லூர் பட்டாபிராம் வழியாக இருக்கும் திருமணம் கிராமத்தில் அருள்மிகு தாத்திரீஸ்வரர் திருக்கோயில் ஆகும். இக்கோயிலில் தாயார் பூங்குழலி வழிபடப்படுகிறார். swathi நட்சத்திரவாசிகள் தங்கள் தோஷங்கள் நீங்க இந்த இடத்தில் சிவபெருமானை வழிபடுவர். திருமண தடை, இதய நோய் போன்ற பிரச்சனைகளுக்கு இங்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் என்று அறியப்படுகிறது. இதனால் பலர் இக்கோயிலுக்கு வந்து விசேஷம் பெறுகிறார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.